வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளோட எலெக்ஷன் ரிசல்ட் பற்றி தான் பேச போகிறேன். ஆல்ரெடி வந்து எலெக்ஷன் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட்டு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருந்தேன். ஆல்மோஸ்ட் நான் சொன்ன மாதிரி தான் வீடியோ இந்த ரிசல்ட் எல்லாமே வந்து அப்படி தான் வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கே வந்து ஒரே ஹாப்பியாக இருக்குது. சார் நம்ம சொன்ன மாதிரி தான் வந்திருக்கு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு பெரிய ஹாப்பியாக இருக்குது. இப்போ வந்து என்னென்னா திரும்ப திரும்ப அதே பேச வேண்டாம், ஏற்கனவே போன வாரமே நான் அதெல்லாம் பேசி முடிச்சிட்டேன், அதனால் திரும்பவும் அது பேச வேண்டாம் அப்படிங்கிறதால இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்டு சம்மந்தமாக சில மீம்ஸ் எல்லாம் வந்து ஆன்லைனில் வந்தது. அந்த மீம்ஸுக்கு என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இப்போ பேச போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதுதான், அதாவது நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் அவங்க வந்து தோற்று போயிட்டாங்க இல்லையா? ஸோ தோற்று போனதுனால என்னடா கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேசினேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இப்போ மீம்ஸ் போட்டுட்ருக்காங்க. அதில் ஒரு மீம்ஸ் தான் இது. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, விடுங்கய்யா 16 வருஷமாக ஆர்சிபியே ஜெயிக்கலை நம்மளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ தானே வந்திருக்கோம், இன்னும் 10 வருஷம் கூட ஆகலையே, அதனால் வந்துட்டு நம்ம பொறுமையாக ஜெயிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்கிற மாதிரி ஒரு மீம்ஸ் போட்டிருக்காங்க. அது என்னவோ உண்மைதான். 16 வருஷமாக வந்து ஆர்சிபி வந்து ஜெயிக்காமல் இருக்கிறது பெரிய ஒரு இதுதானே இல்லையா? நிறைய இது அப்படி தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு நம்ம ஆர்சிபியை தான் ரொம்ப கிண்டல் பண்ணுறோம், அதனால வந்து ஆர்சிபியை வச்சு போட்டிருக்காங்க. அண்ணாமலை அவர்களும் அப்படி தானே, இதானே ஃபஸ்ட் எலெக்ஷன் பார்ப்போம். ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட் எலெக்ஷன்லேயே இப்போ வந்துட்டு ஒரு 4,50,000 என்னமோ ஓட்டு வந்து வாங்கியிருக்காரு. அதுவே பெரிய விஷயம் இல்லையா? ஸோ நோட்டாக்கு கீழே இருந்தவங்க இப்போ வந்து 4 லட்சம் ஓட்டு வாங்குற அளவுக்கு வளர்ந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து அவரை தானே வந்து மீம்ஸ் போட்டுகிட்டே இருப்போம். அதே மாதிரி இந்த ஆட்டுக்குட்டி மீம்ஸும் அப்படி தான். இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஆடு வந்து முழுசாக மசாலா தடவி வச்சுட்டு இது வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மீம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து காமெடியாக தான் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, கருத்து ரீதியாக கிண்டல் பண்ணுறது வேற, கட்சி ரீதியாக கிண்டல் பண்ணுறது வேற, உருவம் ரீதியாக கிண்டல் பண்ணுறது வேற. இதை மாதிரி நிறைய விஷயங்களை கிண்டல் பண்ணுவாங்களே. அதை மாதிரி எப்படியோ இவருக்கு வந்து ஒரு ஆட்டுக்குட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் அண்ணாமலைக்கு வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதை வச்சு தான் இப்போ வந்து மீம்ஸ் போடுவாங்க. தோற்று போயிட்டார் இல்லையா, நாங்கள் மீம்ஸ் போடணும் இல்லையா, அதனால வந்து இப்படி தான் மீம்ஸ் போடுவோம். ஸோ இதில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நிறைய கமெண்ட்ஸும் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் ஆதரவாகவும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் எதிர்த்தும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்மளுடைய இரட்டை இலை சின்னமும் இந்த தடவை படு தோல்வியை தான் சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதிமுகவோட ஓட்டு வங்கி வந்து பிரிஞ்சு பாதி பாஜகவுக்கு போகும், பாதி தான் அதிமுகவுக்கு வரும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. பாதி வந்து பாஜகவுக்கு போயிடுச்சு, பாதி தான் அதிமுகவுக்கு வந்தது. இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு நின்றுருந்தாங்கன்னா கண்டிப்பாக பாதிக்கு பாதியாவது வின் பண்ணியிருக்கலாம். ஸோ கூட்டணி இல்லாத காரணத்தால் இவங்களுடைய ஓட்டு வங்கிகள் பிரிக்கப்பட்ட காரணத்தினால தான் இவங்க ரெண்டு பேருமே ஜெயிக்க முடியாத ஒரு நிலைமை இருந்தது. இப்போ இரட்டை இலையிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரும் கூட்டத்தை கூட்டி ஒத்தையாளாய் வென்றது வெற்றியும் அல்ல, தனியாளாக பெருங்கூட்டத்தை எதிர்த்து போராடி தோற்றது தோல்வியும் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு புரியலங்க. எல்லாருமே கூட்டணி வச்சு தாங்க ஜெயிச்சிருக்காங்க. தனி ஆளாக நின்று யாருங்க ஜெயிச்சிருக்காங்க? யாருமே கிடையாது இல்லையா? தனிப்பட்ட முறையில் நான் யாரு கூடயும் கூட்டணியே வைக்காமல் நான் வந்து தனி கட்சியாக நின்னேன் அப்படின்னு சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி தான் நின்னாங்க. அவங்களுக்கும் வந்து இந்த தடவை வந்து 8% என்னமோ ஓட்டு வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அவங்களுக்கு 8% வந்ததே பெரிய விஷயம். அதனால் தனித்து நின்று அப்படிங்கிறத வந்து நாம் தமிழர் வேணால் சொல்லிக்கலாம். மீதி எல்லாமே கூட்டணியில் இருந்தவங்க தான். அதுக்கப்புறம் வந்து இந்த மீம்ஸ் பார்த்தீங்கன்னா, மக்கள் விழிப்படைய ஆரம்பிச்சிட்டாங்க ஜி, இனியும் பசுமாடு பாகிஸ்தான் ராமர் கோவில்னு மக்களை ஏமாத்திட்டு இருக்க முடியாது அப்படின்னு போட்டிருக்காங்க. அது தமிழ்நாட்டில் அவங்க ஜெயிக்கலை அப்படிங்கிறத மீன் பண்ணி தான் போட்டிருக்காங்க. உண்மைதான். அதாவது என்ன சொல்கிறது, ஒரே விஷயங்களை வந்து எல்லாரும் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அப்படியே பார்த்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் போன எலெக்ஷன்லலாம் நோட்டாவை விட நீங்கள் கம்மியாக ஓட்டு வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த எலெக்ஷனில் அந்த மாதிரி கிண்டல் பண்ண முடியலையே, அப்பாடா தோத்துட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கே தவிர இது வந்து பெருசாக வந்து அவங்க தோற்று போயிட்டாங்க, அவங்களுக்கு ஓட்டே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரியெல்லாம் இங்கே இல்லை. ஏன்னா வந்துட்டு மக்கள் விழிப்படைய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற அந்த சீனெல்லாம் இங்கே இல்லை. ஸோ போன தடவை விட இந்த தடவை பாஜக வந்து தமிழ்நாட்டில் அதிகமான வாக்குகளை கலெக்ட் பண்ணியிருக்கே அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது விழிப்புணர்வு அப்படின்னு எதிரும் எடுத்துக்கிட முடியாது. நெக்ஸ்ட் வந்து இது, அது ஊருக்கே பருப்பானாலும் தமிழ்நாட்டுக்கு செருப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களுடைய படத்தை போட்டு 40க்கு 0 அப்படின்னு மார்க் போட்டு ஒரு மீம் போட்டிருக்காங்க. இருந்துட்டு போகிறோம். இப்போ என்ன, எப்படி இருந்தாலும் மோடி தான் அடுத்த பிரதமர்னு ஆகி போச்சு. இதில் 0 மார்க் வாங்கினா என்ன, வாங்கலைன்னா என்ன, இல்லையா? ஸோ எப்படி இருந்தாலும் வாழ்க்கைக்கு தேவை அப்படிங்கிறது பணம் தான், மார்க்கு கிடையாது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சு, அது வாழ்க்கையில் ஒரு பாதி அளவை கடந்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மார்க்குங்கிறது முக்கியம் கிடையாது, வாழ்க்கையில் பணம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதோட பணம், பதவி இதெல்லாம் தான் முக்கியம் அப்படிங்கிறது நிறைய பேர் புரிஞ்சிட்ருப்பாங்க. அந்த வகையில் மோடி அவர்களுக்கு 40க்கு 0ன்னு மார்க் போட்டிருக்கீங்க. அந்த மார்க் முக்கியமே கிடையாது. அவங்க தான் அடுத்த பிரதமராக போகிறாங்கன்னு முடிவே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து மார்க்கு வந்தால் என்ன, வரலைன்னா என்ன, அப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம திருப்திக்கு நம்ம போட்டுக்க வேண்டியதான் அந்த மாதிரி மீம்ஸ் எல்லாம்.
அடுத்தது வந்து இது வந்து ராமர் கோயில் பற்றின ஒரு மீம்ஸு. ராமர் கோயில் இருக்கும் அயோத்தியில் படுதோல்வி அடைந்த பாஜக அப்படின்னு சொல்லி செய்தி போட்டிருக்காங்க. இது வந்து கரெக்டான செய்தி தான். அது அங்கே வந்து படுதோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பாஜக கோட்டையாக தன்னுடைய கோட்டையாக வைத்திருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல இந்த தடவை படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது வடநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அலை எப்படி இருந்ததோ அதுக்கு நிகராக மோடி எதிர்ப்பு அலை அப்படிங்கிறதும் இருந்தது. நம்மள அங்கே வந்து தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா மோடி அலை இருந்ததா இருந்ததா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். உண்மையிலே வந்துட்டு அண்ணாமலை அப்படிங்கிற அலை தான் இங்கே இருந்தது. இப்போ வந்து நோட்டாவுக்கு கீழே இருந்தவங்க லட்சக்கணக்கில் இப்போ வந்து ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அண்ணாமலை அவர்கள் தான். வேற யாராவது மோடியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது தமிழ்நாட்டில். அவர் அண்ணாமலை வந்து இறங்கி களத்தில் போய் இறங்கி வேலை பார்த்ததுனால தான் இவ்வளோ ஓட்டு, கிட்டத்தட்ட 10% மேலே ஓட்டு வாங்கியிருக்காங்க. பெரிய விஷயம் இல்லையா? நோட்டா அப்படிங்கிறது எங்கே இருக்கும்? அது நோட்டா லைனுக்கு கீழே இருந்தவங்க அவங்க வந்து இப்போ 10% மேலே ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா இது வந்து தோல்வி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது முழுவதுமாக. ஆனாலும் இது வந்துட்டு ராமர் கோயில் கட்டின இடத்துல தோற்று போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது நம்மளுக்கு பெருமையாக வேணா இருக்கலாம். இருந்தாலும் வந்துட்டு இந்த நிலை சீக்கிரமே மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது இந்த மீம்ஸ் தான். உண்மையிலேயே நான் வந்து ஒரு மீம்ஸை பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சேன்னா அது இந்த மீம்ஸ் தாயா. ஏன்னா வந்துட்டு நம்மளுடைய சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் கதற மாதிரி ஒரு மீமு. அதில் வந்துட்டு என்ன போட்டிருக்காங்கன்னா, என்னைய வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேங்காங்க, என் கட்சியை கொடுங்க, நான் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு. உண்மையிலேயே நான் அதை பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சேன். ஏன்னா வந்துட்டு அந்த மனுஷன் பாவம், ஓட்டை எண்றதுக்கு முந்தின நாள் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி தான் வந்துட்டு கோயில் அங்க பிரதர்ஷனம்லாம் பண்ணார். ராதிகா அவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பிரதர்ஷனம்லாம் பண்ணார். இருந்தால் கூட வந்துட்டு அவங்க வந்து தோல்வியை தான் தழுவுனாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க நின்ன அதே தொகுதியில தான் நம்மளுடைய கேப்டன் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் அவரும் நின்னாங்க. சரியா? ஏற்கனவே அங்கே ஒருத்தர் வந்து எம்பியா இருப்பார் இல்லையா, அவரும் வந்து எலெக்ஷனில் நிற்கிறாரு. அப்போ அவருக்கு தான் பெரும்பான்மை அப்படிங்கிறது போகும். அப்போ ரெண்டாவது நிற்கக்கூடியவங்க 2 பேர் வந்து பெரும்பான்மையாக வாக்குகளை பிரிக்கிற அளவுக்கு வந்து நின்றாங்க அப்படின்னு சொன்னால் 2 பேருக்குமே தோல்வி தான் கிடைக்கும். அந்த வகையில் விஜய பிரபாகரன் மட்டும் இந்த தொகுதியில் நின்றிருந்தா ஓரளவுக்கு அவங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கும். இல்லை ராதிகா மட்டும் நின்றிருந்தா அவங்களுக்கு ஓரளவுக்கு வாக்கு கிடைச்சிருக்கும். இவங்க 2 பேருக்கு இடையில வந்து ஒரே இடத்துல சேரக்கூடிய வாக்குகள் இவங்க 2 பேருக்கு இடையில பிரிக்கப்பட்டதுனால 2 பேருக்குமே போச்சு. இதுல இப்போ வந்து மூணாவதாக வந்து ஏற்கனவே இருந்தவரும் ஜெயிச்சுட்டு போயிட்டாரு. ஸோ இதில் என்ன அப்படின்னா, நானும் வந்து விஜய் பிரபாகரன் அவர்களை வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன். கேப்டன் அவருடைய இறப்புக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன், இதில் வந்து அவருடைய வாரிசாக அவர் வந்து நிற்கிறாரு, அது மதுரையில் நிற்கிறாரு அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக வந்து எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா, கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா. அந்த வகையில் வந்து நானும் எதிர்பார்த்தேன். ஏற்கனவே முந்தின வீடியோக்கள்லாம் சொல்லியிருந்தேன். அதாவது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு கூட்டணி இருந்திருந்தால் இன்னும் அதிகமான வெற்றிகள் கிடைத்திருக்கும். அப்படி கூட்டணி இருந்திருந்தால், ஒருவேளை தேமுதிகவும் பாஜகவும் இணைந்திருந்தால் அங்கே கூட வந்து அவங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அதை வந்து ராங்கான டெசிஷன் எடுத்துட்டாங்க. அதனால தான் இவ்வளோ தோல்விக்கும் காரணம். ஆனால் அந்த மீம்ஸ் பார்க்கும்போது சத்தியமாக நான் ரொம்ப சிரித்தேன். சரத்குமார் அவர்கள் ரொம்ப பாவையா, மனுஷன் அங்க பிரதர்ஷனெல்லாம் பண்ணார், பண்ணிட்டு இப்போ வந்து தோல்வி அப்படிங்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்தது வந்து இது நம்மளுடைய முதல்வர் அவர்களுக்கு போடப்பட்ட ஒரு மீம். இது வந்து என்ன அப்படின்னா, அந்த விவேக் வந்து சொல்லுவாங்கல்ல, எல்லாரும் வந்து உங்களை வந்து ரவுடியாக ஏற்றுக்கிட்டீங்க, எல்லாருக்கும் என்ன செய்ய போறீங்க அப்படிங்க, உங்களுக்குலாம் என்ன செஞ்சேன், எனக்கெல்லாம் எதுவுமே செய்யலை, அதே தான் அவங்களுக்கும் அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு மீம் தான் இது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவரை வந்து 40 ஜெயிச்சிட்டோம், இப்போ என்ன பண்ண போகிறோம், பாஜக ஒரு வழி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்குறாரு. போன தடவை 38 ஜெயிச்சு என்ன பண்ணோம், ஒன்றும் பண்ணல, அப்போ இப்போவும் அதே தான் இன்னும் 5 வருஷத்துக்கு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டாலின் அவர்கள் சொல்கிற மாதிரி ஒரு மீம் தான் போட்டிருந்தாங்க. இது கரெக்டான ஒரு விஷயம் தான், இதுதான் நடக்க போகுது, அதை தான் போட்டிருக்காங்க. அடுத்ததாக இது எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் தலைவர் பட்டே போட்டு நீங்கள் வந்து மீம்ஸ் போடுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்கணும் அப்படின்னு தோணும் டிஎம்கேக்காரங்களுக்கு. இருந்தாலும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இது இந்த நிதர்சனமான உண்மையை தான் போட்டிருக்காங்க, எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதாவது திமுக 40 ஜெயிச்சிருக்கு, காங்கிரஸ் ப்ளஸ்ஸு காங்கிரஸ் வந்து 200 ஜெயிச்சிருக்கு, அவங்க வந்து 240 கிட்ட வந்துட்டாங்க. ஸோ இது 240 ஜெயிச்சு என்ன யூஸ் அப்படின்னா ஒரு யூஸும் இல்லை அப்படிங்கிறத தான் இந்த மீமில் போட்டிருக்காங்க. அதே இதுதான் இந்த அடுத்த மீம்லேயும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னென்னா, வெற்றி, இந்த இது 39க்கு 39 வெற்றி அப்படிங்கிறது நாய்க்கு கிடைத்த தேங்காய் மாதிரி, சாமிக்கு உடைக்கவும் முடியாது, சட்டினி அரைக்கவும் முடியாது. அதாவது என்ன அப்படின்னா, இது சரியான விஷயம்தான். அதாவது இது வரைக்குமே அவங்க எம்பியாக இருந்தாங்க இல்லையா, பெரும்பான்மையான எம்பி அப்படிங்கிறது டிஎம்கேலேருந்து தான் இருந்திருக்காங்க. போன வாட்டியும் சரி, அதுக்கு முந்தின வாட்டியும் சரி. போன வாட்டி பயங்கரங்க, போன வாட்டி 38, ஆமாம் 38 எம்பிஸ் அங்கே இருந்தும் நம்ம தமிழ்நாட்டுக்கு எதையுமே உங்களால் வாங்கி கொடுக்க முடியல. இந்த தடவை வந்து எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே நம்ம போன வாட்டி தோற்கடிச்சு அனுப்புறதுக்காக தமிழ்நாட்டு பக்கம் ஒன்றுமே செய்யாமல் இருந்தாங்க. இப்போ திருப்பியும் தோற்கடிச்சு தான் அனுப்பியிருக்கோம். திருப்பியும் நம்மளுக்கு எதுவும் செய்ய போகிறதில்ல. அவங்க பண்ண போகிறதெல்லாம் வந்து வரி ஏற்றுவாங்க, சுங்க வரி ஏற்றுவாங்க, ரோட்டில் நடக்கிறதுக்கு வரி போடுவாங்க, ஜிஎஸ்டி போடுவாங்க, பொருட்கள் வாங்குறதுக்கு வரி போடுவாங்க, பெட்ரோல் விலை ஏறும், கேஸ் விலை ஏறும், இதை மட்டும் தான் பண்ண போகிறாங்க. மற்றபடி வேறு எதுவுமே நடக்க போகிறதில்ல.
அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இது அடுத்ததாக ஒரு மீம் போட்டிருக்காங்க. எத்தனை சீட்டில் ஜெயிச்சோன்னு பார்க்குற நீங்கள் வேற, எத்தனை ஸ்டேட்டில் ஜெயிச்சோன்னு பார்க்குற நாங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோடிஜி அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களை பார்த்து பேசுகிற மாதிரி ஒரு மீம் போட்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப கரெக்டான ஒரு மீம் தான், கரெக்டு தானே? நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, நான் 40க்கு 40 ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் வந்து எத்தனை ஸ்டேட்டில் வந்து ஜெயிச்சிருக்க அப்படின்னு பார்க்குறவங்க அவங்க. ஸோ அவங்க வந்து சொல்லணும் இல்லையா, 40 அப்படிங்கிறது நமக்கு பெருசாக இருக்கும் பொழுது 543 543 தொகுதியை பார்க்குறவங்களுக்கு வந்து அது வந்து பெரிய விஷயமாக தான் இருக்கும். இது சும்மா சாதாரணமான ஒரு மீம் தான். நீங்கள் ஸ்டேட் லெவலில் இருக்கீங்க, நாங்கள் இந்தியா லெவலில் பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது வந்து இது வந்து சாதாரணமாக ஒரு மீம் தான். எப்போவுமே வந்து நம்மளுடைய எம்பிக்கள் போய் என்ன பண்ண போகிறாங்க, பார்லிமெண்ட்டில் கேன்டீனில் போய் உட்காந்து சாப்பிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு உண்டான ஒரு மீம் தான். எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி பார்லிமெண்ட் கேன்டீன்காரனே கேட்குற மாதிரி ஒரு மீமு. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு டெக்ஸ்ட்டு போட்டிருக்காங்க. கேபினெட்டுக்கு போகிறவங்களே கம்முன்னு இருக்காங்க, கேன்டீனுக்கு போகிறவனுங்க வெக்கமே இல்லாமல் ஆடுறாங்க, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மீம் போட்டிருக்காங்க. அது என்னவோ உண்மைதான். அதாவது என்ன அப்படின்னா, அந்த பிம்பம் இருக்கு இல்லையா, நாங்கள் வந்து திராவிடர்கள், திராவிடர்களே இவர்கள் காவிகளால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை நிலைநாட்டிக்கிட்டே இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இவ்வளோ வந்து இது பண்ணுறாங்க. இவங்களுக்கும் தெரியும் நம்ம 40 ஜெயிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது இவங்களுக்கும் தெரியும். ரெண்டாவது விஷயம், எதிர்கட்சிகள் கூட்டணியை வந்து பலமாக வைக்கலை, அவங்க வந்து தவறான கூட்டணிகளை செலக்ட் பண்ணதுனால தான் திமுக வந்து ஜெயிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் நம்மளுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் நம்ம ஜெயிச்சிட்டோம் இல்லையா, ஜெயிச்சா ஆட்டம் போடுறது அப்படிங்கிறது வந்து சாதாரணமான ஒரு விஷயம். தோற்று போனவங்களே ஆடுறாங்க, ஜெயிக்கிறவங்க ஆடக்கூடாதா? என்னப்பா நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணுறீங்க? அடுத்தது இது வந்து ஒரு அர்த்தமுள்ள ஒரு மீம். அதாவது இவிஎம் மெஷினையும் குறை சொல்ல முடியல, வடக்கன்களையும் திட்ட முடியல, ஆட்சியவும் பிடிக்க முடியல அப்படிங்கிறது இது யார் சொல்கிறா அப்படின்னா நம்மளுடைய ராகுல் காந்தி அவர்கள் தான் இதை வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வந்துட்டு ஓட்டு நடந்துட்டு இருக்கும்போது, அதாவது எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது, ஓட்டு போட்டுட்டு இருக்கும்போதே வந்து நியூஸ்லாம் வந்து இது பண்ணாங்க. எந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணாலும் தாமரையை தான் காமிக்குது, எந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணாலும் தாமரைக்கு தான் போய் விழுது இப்படிங்கிற நியூஸ் எல்லாம் நிறைய வந்துச்சு, நம்ம பார்த்துருப்போம். அதாவது எலெக்ஷன் நடக்கும்போதும் சொன்னாங்க, அதுக்கு முன்னாடியும் சொன்னாங்க, அதுக்கப்புறமும் சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா இவிஎம் மிஷினில் இவங்க ஜெயிச்ச மாதிரியும் காமிக்குது. அப்போ இவிஎம் மிஷினில் தப்பா இல்லை இவங்க சொன்ன நியூஸ் வந்து தப்பா அப்படிங்கிறது வந்து நம்ம தான் புரிஞ்சிக்கணும். ஏன்னா வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீம் வந்து போட்டிருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தா அவர் வந்து அமைதிக்காக கடல் நடுவில் வந்து ஒரு இது போடுற மாதிரி, படகுல போகிற மாதிரி போட்டிருக்காங்க. இது இப்போ உள்ள ஃபோட்டோ இல்லை, எப்பயோ உள்ள ஃபோட்டோ. அதை வந்து போட்டு சில கமெண்ட்ஸ் எல்லாம் அதுக்கு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அடுத்தது வந்து ஒரு டெக்ஸ்ட்டு. உண்மையில் தமிழகத்தில் ஜாதி அரசியலிடம் மத அரசியல் தோற்று போய் இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. நிதர்சனமான உண்மைங்க இது, நிதர்சனமான உண்மை. தமிழகத்தில் நடக்கக்கூடிய அரசியல் என்பது ஜாதி சார்ந்த அரசியல். அதே நேரம் இந்திய அளவில் நடக்கக்கூடிய அரசியல் என்பது மதம் சார்ந்த அரசியல். இதுதான் வந்து உண்மையான ஒரு விஷயம். இதுல வந்து ஜாதி சார்ந்த அரசியல் பண்றவங்க கிட்ட மதம் சார்ந்த அரசியல் பண்றவங்க தோத்து போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நம்மளுக்கு தெரியும், எல்லாருமே சொல்லுவாங்க ஜாதி இல்லை மதம் இல்லை, ஜாதி மதம் சார்பற்ற ஒரு அரசு, ஜாதி சார்பற்றது மத சார்பற்றது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் மதத்தை சார்ந்து தான் இருக்கிறது. அதே மாதிரி தமிழகத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தமிழக அரசாங்கம் என்பது ஜாதியை சார்ந்து தான் இருக்கிறது. இது நிதர்சனமான உண்மை, இதை யாராலும் மறுக்க முடியாது. அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க, ஜாதி அரசியலிடம் மத அரசியல் தோற்று போயிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய கரெக்டான ஒரு டெக்ஸ்ட் தான் இது. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, இந்தியாவில் திருந்தாத மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநிலம் வந்து எப்பவுமே திருந்தாதுங்க. நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாமே தெரியும், இங்கே நடக்கிற அநியாயங்கள் எல்லாமே தெரியும். டாஸ்மாக்ல இருந்து படிப்புல இருந்து மருத்துவத்துல இருந்து என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன தவறுகள் நடக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தாலும் மக்கள் யோசிக்கவே மாட்டாங்க. ரொம்ப சுயநலம் பிடிச்சவங்கங்க நம்ம தமிழ்நாடு. ஏன்னா தமிழ்நாடை பற்றி மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும், மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு தெரியாது. அதனால நம்ம தமிழ்நாடை பற்றி மட்டும் பேசுவோம். ரொம்ப சுயநலம், நான் படிக்கணும், நான் வேலைக்கு போகணும், நான் சம்பாதிக்கணும், நான் செட்டில் ஆகணும், அவ்வளோதான். நாடு எப்படி போனால் எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. மக்கள் மாறணும் அப்படின்னா அடிப்படையிலிருந்தே மாற்றம் தேவைப்படுகிறது, அடிப்படை கல்வியிலிருந்து மாற்றம் தேவைப்படுகிறது. அது வந்து இப்போ நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அரசியல் என்பது அழிவின் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கே தவிர உருப்படியான கட்டத்துக்கு திரும்ப கூட மாட்டேங்கிறாங்க. அதனால அழிவை நோக்கி தான் போவோம். இங்கே வந்து யாரும் யோசிக்க மாட்டார்கள், யாரும் திருந்த மாட்டார்கள். ஆட்சி மாற்றம் என்பதும் நடக்க போவதில்லை. அதை தான் வந்து இவங்க சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் திருந்தாத மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான். மிகவும் சரியான ஒரு டெக்ஸ்ட். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு காமனான ஒரு டெக்ஸ்ட் தான். இது வந்து என்ன அப்படின்னா, இந்துக்கள் பெருமையாக சொல்லிக்கொள்ளும் கோவிலுக்கு பெண்கள் குளிச்சு மஞ்சள் பூசி பூ பொட்டு வச்சுக்கிறது சாமி கும்பிட இல்லை கோவில் பூசாரியை கரெக்ட் பண்ணதான்னு சொன்ன சு வெங்கடேசன் வெற்றி பெற்றிருக்கிறார். அதே மாதிரி இந்துக்கள் என்றால் விபச்சாரி மகன்கள் என்று சொன்ன ஆ ராசாவும் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்து பெண்களையே விபச்சாரிகள் என்று சொன்ன திருமாவளவனும் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உண்மையான ஒரு விஷயம் தான். அவங்க நம்ம எவ்வளோ கேவலமாக பேசினாலும் வந்து நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு சூடு சொரணங்கிறது கிடையவே கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அவர்கள் சமயத்தை எதிர்த்து, அவர்களுடைய கடவுளர்களை எதிர்த்து அவங்க வந்து பேசுவாங்க. அது யார் பேசினாலும் அதை ஏற்றுக்கவும் செய்வாங்க. இதுதான் சைவ சமயத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அப்படிங்கிறது. அதுதான் இவங்களும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் பெரும்பாலும் சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்க. அதனால நான் சைவ சமயத்தை சொல்கிறேன். மித்த சமயத்துக்காரங்களாம் அவங்க சமயத்தை குறை சொல்ல மாட்டாங்க. நல்லா நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், யார் குறை சொல்கிறாங்க? வைஷ்ணவ சமயக்காரர்கள் குறை சொல்கிறார்களா? இஸ்லாமிய சமயக்காரர்கள் குறை சொல்கிறார்களா? கிறிஸ்தவ சமயக்காரர்கள் குறை சொல்கிறார்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் வந்துட்டு கடவுள் இல்லை, சிலை இல்லை, சிலையை கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறவன் பின்னாடி எல்லாம் போயிடுவாங்க. அதெல்லாம் பண்ணுறது சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் தான். அதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப காமனான ஒரு மீமுங்க. என்னோட பொசிஷனும் இப்படி தாங்க இருந்தது. என்னடா ரொம்ப நேரமாக 291 228 இருக்குது, இது எப்படா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேங்க நேற்று காலையிலலாம் நான் வந்து டிவி பார்க்கவே இல்லை. எப்படி இருந்தாலும் எலெக்ஷன் அப்படிங்கிறது ரிசல்ட்டுங்கிறது மத்தியானத்துக்கு மேலே தெரிய வரும், நம்ம மத்தியானத்துக்கு மேலே பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் லஞ்சுக்கு மேலே ஒரு 1:30 மணி 2 மணி வாக்கில் தான் டிவியை ஆன் பண்ணேன். ஆன் பண்ணும்போதே இது வந்து 296 230 அப்படிங்கிற மாதிரி தான் போட்டுட்டு இருந்தாங்க. சாயங்காலம் வரைக்கும் போட்டுட்டு இருந்தாங்க. நைட்டு நான் தூங்க போகிற வரைக்கும் வந்து பார்க்குறேன், அதே தான் போட்டுட்டு இருக்காங்க. வெற்றி பெற்றுட்டாங்கன்னு அறிவிப்பு பண்ணுங்க, இல்லை தோத்துட்டாங்கன்னாவது அறிவிப்பு பண்ணுங்கடா. என்ன எல்லாத்துலேயும் முன்னிலை முன்னிலை முன்னிலைன்னா சரி காலையில் எஞ்சி பார்ப்போமேன்னு காலையில் எஞ்சி பார்த்தா அப்பவும் அதே தான் போட்டுட்டு இருக்காங்க. என்னத்த பண்ணுறது போங்க. இன்னுமே வந்து எனக்கு வெற்றி அனௌன்ஸ் பண்ணியாங்களா, வெற்றி அனௌன்ஸ் பண்ணலையா, இன்னும் கவுண்டிங் போயிட்டுருக்கா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே இருக்கேன். நியூஸ் சேனல்லாம் பார்க்குறதையே விட்டுட்டேன். வேண்டாம், எதுக்கு மோடி வர போகிறாருன்னு சொல்கிறாங்க, சரி யாரும் வந்துட்டு போட்டோம், நம்மளுக்கு என்ன வந்தது அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன். கன்ஃபியூஷன் ஆகிட்டேங்க நேற்று ரொம்பவே. இவனுக்கு வந்து வெற்றி அனௌன்ஸ் பண்ணுவானுங்களா, இல்லை தோத்துட்டோன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்களா, எதுவுமே அனௌன்ஸ் பண்ணாமல் 2-3 நாள் கடத்திடுவாங்களா, பேச்சுவார்த்தை வேறு நடத்த போகிறேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஸோ அதுக்கு தான் இந்த மீம் வந்து கரெக்டாக போட்டிருக்காங்க. இது வந்து நம்மளுடைய ரெண்டு கூட்டணிகளுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு டிஸ்கஷன் மாதிரி போட்டிருக்குங்க. 2 தடவை ஜெயிச்சிட்டீங்கல்ல, நிறுத்திடலாம்ல, இன்னும் ஜெயிச்சிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய காங்கிரஸ் வந்து பிஜேபி கிட்ட கேட்குற மாதிரி ஒரு மீம் போட்டிருக்காங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரொம்ப ஆடிட்டீங்க, உங்களை முடிக்காமல் நாங்கள் முடிக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்கிற மாதிரி ஒரு மீம் போட்டிருக்காங்க. இது வந்து என்ன சொல்கிறது, எல்லா கட்சிகளுமே இப்படி தாங்க, எல்லா கட்சிகளுமே இப்படி தான். ஒருத்தர் ஒருத்தர் ஜெயிக்கணும்னு தான் நினைப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தரை வீழ்த்தணும்னு தான் நினைப்பாங்க, நம்ம ஆட்சியில் உட்காரணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இது காங்கிரஸ் மட்டும் கிடையாது, எல்லா கட்சியுமே அப்படி தான் நினைக்கும். இது வந்து அதில் தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் இது இப்போ இந்த மீம் வந்து நிறைய இடங்கள்ல ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது வந்து என்னன்னா, திருடர்கள் என்று தெரிந்தும் திரும்ப திரும்ப இவர்களை அதிகாரத்தில் உட்கார வைத்து அழகு பார்ப்பது திருடனின் குற்றம் அல்ல, மக்களின் குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எம்ஆர் ராதா அவர்கள் சொல்ற மாதிரியான ஒரு மீம் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பிஜேபிக்கும் பொருந்தும், டிஎம்கேக்கும் பொருந்தும், இப்போ ஆட்சியில் இருக்க அத்தனை பேருக்குமே பொருந்தும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து நம்ம எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை, எப்போவுமே அதுதான். திருடர்கள் தெரிஞ்சாலும் அவங்க கையில் தான் ஆட்சி போகுது, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களும் அப்படி தான் இருக்காங்க, இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவங்களும் அப்படி தான் இருக்காங்க. இவர்கள் திருடர்கள் இல்லை அப்படிங்கிற நம்பிக்கை யார் மேலேயாவது நம்மளுக்கு வருமானா வரவே வரவே வராது. இருக்கிற திருடர்களில் யார் கொஞ்சம் பெட்டராக இருக்காங்க அப்படின்னு தான் நம்மளால் செலக்ட் பண்ண முடியுமே தவிர திருடர்கள் அல்லாதவர்கள் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி ஒருத்தங்க அரசியலில் இல்லவே இல்லை. அதுதாங்க சொன்னேன், டிஎம்கேக்கும் பொருந்தும், பிஜேபிக்கும் பொருந்தக்கூடிய ஒரு மீம் இது. இது நம்மளுக்கு பொருந்தக்கூடிய ஒரு மீம். நான் ஃபர்ஸ்ட் காமிச்சது ரெண்டு கட்சிக்கும் பொருந்தக்கூடியதுன்னு சொன்னல, இது நம்மளுக்கு பொருந்தக்கூடிய ஒரு மீம். இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போட்டு அது எப்போவோ நாசமாக போக ஆரம்பிச்சாச்சு. எப்போ வந்து காமராஜர் வந்து தோற்கடிக்கப்பட்டாரோ அப்போவே நாடு நாசமாக போக ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் நாசமாக தான் போய்கிட்டு இருக்கு. அப்படி தான் போகும், வேற வழி கிடையாது. இதுக்கப்புறம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து எல்லாருடைய மனநிலைமையும் இப்போ இருக்கிறது வந்து இதுதான். என்ன அப்படின்னா, ஜூன் 4 யார் வெற்றி பெற்றாலும் சாமானிய மக்களான நாம் வாழ்வில் எவ்வித மாற்றமும் வந்துவிட போவதில்லை. நாம் வேலை பார்த்தால்தான் நமக்கு நம் குடும்பத்திற்கு சோறு. எனவே வேண்டாத வீண் விவாதங்களை தவிர்த்து வேலையை மட்டும் கவனிப்போம் அப்படின்னு போட்டிருக்கு. சரியான ஒரு இதுதான். இருந்தாலும் வந்துட்டு நம்ம அப்படிலாம் கவனிப்போமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி தான். இருந்தாலும் நம்ம வேலை பார்த்தாதாங்க நம்மளுக்கு சோறு அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை தான். சரி, இதுக்கப்புறம் சுட சுட ஒரு விஷயம் வந்திருக்கு, இன்னைக்கு தான் வந்திருக்கு, தெரியுதா? தலைவருடைய மீம் வந்திருக்கு. அது தலைவர் ஏற்கனவே இமயமலையில் தான் இருக்கார். ஸோ இமயமலையிலேருந்து அவர் வந்து டெல்லிக்கு வர்றதுக்கு அவருக்கு வந்து அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. டெல்லியில் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதற்காக அவர் வந்து எங்கே போயிருக்காருன்னா டெல்லிக்கு போயிருக்காரு. அங்கே சந்திரபாபு நாயுடு அவர்களுடையும் நம்ம மோடிஜி அவர்களுடையும் சேர்ந்து இவர் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறார் அப்படிங்கிறத இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த வீடியோ நான் எடுக்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்த நியூஸ் இது. ஸோ மேபி இது இந்த வீடியோ வெளியில் வரும்பொழுது இதுவும் பெரிய நியூஸாக வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அரசியல் களத்தில் பரபரப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் பரபரப்பாகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. மோடியும் வந்து தலைவருடைய நண்பர், சந்திரபாபு நாயுடுவும் வந்து தலைவருடைய நண்பர். இவங்க ரெண்டு பேருமே ஜெயிச்சிருக்காதனால ஆப்வியஸ்லி வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கு கூட இவர் போயிருக்கலாம். வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கோ இல்லை அங்கே நடக்கக்கூடிய பதவி ஏற்பு நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்கோ இவருக்கு அழைப்பு வந்திருக்கலாம். அது சம்மந்தமாக இவர் போயிருக்க போகிறார், அவ்வளோதான். இதில் வந்து பரபரப்பாகிறதுக்கு வேற எதுவுமே இல்லை.
ஸோ தலைவர் வந்து எப்போவுமே கெத்து தானே இல்லையா? அது ஒரு மனுஷனை வந்து சிஎம் பிஎம் எல்லாமே வந்து கூப்பிட்டு வச்சு மரியாதை பண்ணுறாங்கன்னா வந்துட்டு கெத்து இல்லாமல் இல்லை இல்லையா? ஸோ அதுதான் வந்து தலைவர். தலைவரை பற்றி பேச ஆரம்பித்தாலே நம்மளுக்கு ஒரு மாதிரி அப்படியே படபடப்பாயிரும். சரி, ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி மீம்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அண்ட் நான் சொன்ன மாதிரியே எலெக்ஷன் ரிசல்ட்டும் நான் எப்படி கணிப்பு சொன்னேனோ அதே மாதிரி வந்திருக்கு. அதில் எனக்கு வந்து பயங்கரமான ஒரு ஹாப்பி தான். சரி, ஓகே, நம்ம கணிச்சது கரெக்டாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேஜ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரை பாப்பா, பாய்.